ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா தந்தூரி கிரீன் சிக்கன் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. தந்தூரி கிரீன் சிக்கனை ஈஸியான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மிக்சி ஜாரில் புதினா சேர்த்துடலாங்க. நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி தண்டோடையே சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் லைட்டாக சின்னதாக இருந்தால். பச்சை மிளகாய் ஒரு 5, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூனு, காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, தயிர் ஒரு 3 டேபிள் ஸ்பூனு, கொஞ்சம் கெட்டி தயிராக சேர்த்துக்கலாம் புளிக்காமல். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூனு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரைச்சிருக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சிக்கன் கடையிலே சொல்லிட்டு இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து மேலே வந்து கீரல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. இன்னும் கொஞ்சம் சின்ன பீஸாக வேணாலும் போட்டுக்கலாம். எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாங்க. இந்த எண்ணெய் சேர்த்தோன்னா நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இன்னும் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மைதி 1 டேபிள் ஸ்பூனு. இது சேர்த்தோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அந்த வாசனை. இந்த மாதிரி தேய்ச்சி போட்டுக்கோங்க. பாருங்க, தேய்ச்சாச்சு போட்டுவோம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுது, அதையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி விழுது போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அந்த வாசனை. புதினா கொத்தமல்லிலாம் அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதனால நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்குவோம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
செய்கிறதெல்லாம் குறைவான டைம் தாங்க ஆகும். ரொம்ப நேரம் ஆகும், கஷ்டமாக இருக்குன்னுலாம் வீட்டில் செய்யாமல் நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிடுவோம். ரொம்பவே சிம்பிள் தாங்க செய்கிறது. ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க மூடி போட்டு. ஒரு பேனில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்க்கவே. நல்லா ஊற வச்சாதாங்க நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரம்லாம் ஊற வச்சிங்கன்னா வந்து சிக்கன் நல்லா ஊறாது. பாருங்க, பேன் நல்லா சூடாயிடுச்சு, போட்டு எடுத்துடலாம். இது எதுக்காக போடுறோன்னா, அந்த சிக்கனில் இருக்க ஈரப்பதம்லாம் இறங்கி ட்ரை ஆகும். அதுக்காக தான் இது வந்து போடுறோம். பேனில் ஃபஸ்ட்டு போடுறோம். ஒரு சைடு வெந்ததையும் திருப்பி விட்டுடலாம். கையிலேயே கூட திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கீழே வந்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்க, வெந்துருச்சு. நல்லா இது மாதிரி மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இதுலேயே ஒரு ஆஃப் வேக்காடு வெந்தாலே போதுங்க. பாருங்க, ஆஃப் வேக்காடு வெந்துருச்சு. இந்த மாதிரி கிரில் ட்ரேவில் வச்சு எடுத்துடலாம். நான் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாக தாங்க வச்சு எடுக்கிறேன். இதுலேயும் வந்து மிதமான தீயிலே வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வெந்ததையும் திருப்பி விட்டுருவோம். ரொம்ப சூடாக இருந்தால் கரண்டியில் கூட திருப்பி வச்சுக்கலாம். பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. எடுத்து
பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஒரு சூப்பரான கிரீன் tandoori chicken ரெடி ஆயிடுச்சு.